ஆதமுடைய மகனின் வயிற்றை மண்ணை தவிர வேறு எதுவும் நிரப்பாது. அப்படின்னா என்ன? எவ்வளவு தங்கம் இருந்தாலும், நீங்கள் 2 பெட்டி தங்கம் கொடுத்தாலும் மூன்றாவது பெட்டி வேண்டும் என்பான். வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிற இந்த வேண்டல்களுக்கான முற்றுப்புள்ளி முடிவு எங்கு தெரியுமா? மண்ணை அவன் மீது போட்டு அடக்கப்படுகிற போது முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனுடைய தேடல் பயணம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும் இவன் மண்ணறைக்கு செல்லுகிற வரை. இது என்ன அழகான குர்ஆன் வாசகம். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். தகாசுர் என்கிற வேண்டும் வேண்டும் அதிகம் தேடுகிற இந்த பேரவா இது எதுவரை இருக்கும்? ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், கபர்களை நீங்கள் சந்திக்கிற வரை இருக்கும் என்று குர்ஆன் மிக தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. ஆம், பணத்தின் மீதான பேராசை மட்டுமல்ல, எந்த பொருளின் மீதான பேராசையும் குற்றங்களில் தலையாய குற்றம் என்று சொல்லுவார்கள். இன்னமும் வேறு வார்த்தையில் சொன்னால் உலகத்தின் முதல் குற்றமே பேராசை என்பார்கள். ஆம், எல்லாம் கொடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமை சுவனத்தில் அனைத்தையும் அனுபவிக்க சொன்ன இறைவன் ஒன்றே ஒன்றைத்தானே விலக்கி வைத்தான். ஆனால் அவர் மனம் என்ன தெரியுமா? அந்த ஒன்றின் மீதுதான் ஆசைப்பட்டது என்பதும் அதை ஒட்டிய ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாறுகளும் நமக்கு தெரியும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணை தவிர வேறு எதுவும் இந்த பேராசைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது என்பார்கள். அரபுலகத்தினுடைய மிகப்பெரிய கவிஞர், அற்புதமான கவிஞர், அரபுலகத்தினுடைய கவித்துவ இலக்கியத்தினுடைய அடையாளம் எனலாம். சொல்லுவார்கள், மா கதா அஹதும், இம்ரவுல் கைஸ் என்பது அவருக்கு பெயர். அந்த இம்ரவுல் கைஸ் சொல்லுகிறார், மா கதா அஹதும் மின்ஹா லுபானதஹா வமன் தஹா இரபுன் இல்லா இலா இரபி. இந்த துன்யாவின் முழு சுவையையும் உணர்ந்தவர்கள் யாருமே கிடையாது, முழு சுவையையும் அனுபவித்தவர்கள் யாருமே இல்லை. அது எவ்வளவு பெரிய கோடிகளில் புரளுகிற கோடீஸ்வரனாக இருந்தாலும் துன்யாவை முழுமையா சுவைச்சதில்லை. அடுத்த வரி ரொம்ப அற்புதமானது, ஆன்மீகம் ததும்புகிற வரி. என்ன தெரியுமா? யதார்த்தத்தை சொல்லுகிற வரி. ஒமன் தகா இரபுன் இல்லா இலா இரபி. துன்யாவில் ஒரு தேவை இன்னொரு தேவையில் போய் முடியுமே தவிர முற்றும் என்று முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. யதார்த்தம் அப்படித்தானே. இது வேண்டும் என்போம், அது கிடைத்தவுடன் அதுவும் வேண்டும் என்போம், அதுவும் கிடைத்து விட்டால் வேறொன்றை காட்டி இது வேண்டும் என்போம். இது கபருக்கு செல்லுகிற வரை தொடரும். தேவைகளின் தொடர்தான் இந்த உலகம் என்பதை ரொம்ப அற்புதமாக சொல்லி இருக்கிறார் இம்ரவுல் கைஸ் கவிஞர். ஆனால் மார்க்கத்தினுடைய பார்வை வேறு. துன்யாவில் எவ்வளவு இருந்தால் நிறைவு, எவ்வளவு இருந்தால் போதும். மார்க்கம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒரு பிரபலமான நபி மொழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக இதை விளக்குவார்கள். மன்னஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சர்பி.
யாராவது உங்களில் ஒருவர் தனது குடிசையில், தனது வீட்டில் அவர் காலையிலே எழுகிற போது அச்சமற்று எழுகிறார். ஓ முஆஃபன் ஃபீ ஜஸதி, உடல் ஆரோக்கியத்தோடு அவர் காலையிலே எழுகிறார். வஇந்தஹு கூத்து யௌமிஹி, அன்றைக்கு ஒரு நாளுக்கு தேவையான உணவு அவர் கையில இருக்கிறது. இந்த மூணும் இருந்து விட்டால் ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா பிஹதாஃபீரிஹா, இந்த உலகமே அவருக்கு வாரி சுருட்டி கொடுக்கப்பட்டதை போல. அவ உலகமே கையிலே கிடைத்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, ஷரியத்தை இஸ்லாமியா என்ன சொல்லுகிறது தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கம் மூணே மூணு தான். காலையில் எழுகிற போது அச்சமற்ற வாழ்க்கை, ஆரோக்கியமான உடல், அன்றைக்கு தேவையான அளவுக்கு உள்ள உணவு. இந்த மூணும் இருந்து விட்டால் உலகமே அவன் கையில் என்கிறது. நாம் அன்றைக்கல்ல, அடுத்த தலைமுறை வரை கையில் வைத்திருக்கிறோம். ஆனாலும் இன்னமும் வேண்டும் என்கிறோம். ஒரு அச்சமற்ற வாழ்க்கை வாழுபவர்களும் வேண்டும் என்கிறோம். யோசித்து பார்த்தால் பொருளின் மீதான பேராசை வாழ்க்கையை திக்கு தெரியாத திசைக்கு நம்மை கொண்டு செலுத்துகிறது. பணத்திற்கு பின்னால் ஓடி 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 பணமும் கிடைக்காமல் ஆரோக்கியமும் கிடைக்காமல் அனுபவிக்க வேண்டிய அழகான வாழ்க்கையை, ஆன்மீக ததும்ப வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்துவிட்டு ஒன்று கை சேதப்படுகிறோம், இல்லாவிட்டால் பல பேர் வாழ்க்கையை முறித்து தற்கொலை செய்து கொள்ளுகிறோம். இன்றைக்கும் கூட உலகமெல்லாம் பல்வேறு நாடுகளில் நகைக்கடை வைத்திருக்கிற ஒரு அதிபர் பல கோடிகளுக்கு இல்லை பல்லாயிரம் கோடிகளுக்கு அதிபர் தற்கொலை செய்து 14வது மாடியில இருந்து குதித்திருக்கிறார் என்ற செய்தியை நாம் நேற்றைக்கும் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி தற்கொலைகள்? பணம் இல்லையா? கொட்டி கிடக்கிறது. புகழ் இல்லையா? கண்ணு கட்டிய தூரம் வரை அவர்களுடைய புகழாரம் பேசப்படுகிறது. பணமும் புகழும் இருந்தும் தொடர்ந்து இவர்கள் இப்படி தற்கொலை முடிவை நோக்கி போகிறார்கள் என்பது நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. வாழ்க்கையின் நிம்மதி பணத்தில் இல்லை, வாழ்க்கையின் நிம்மதி பதவியில் இல்லை, வாழ்க்கையின் நிம்மதி வீடு வாசலில் இல்லை, வாழ்க்கையின் நிம்மதி மனைவி மக்களிலே இல்லை. இதையெல்லாம் தாண்டிய ஒரு ஆன்மீகத்தை நோக்கிய தேடலில் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ்க்கையின் நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கைக்கு அர்த்தமும் கிடைக்கும்.